இதோடைய 10 கிலோ குறையும். ஆடாப்பா வீட்டுல கண்ணம்மா படம் ரிலீஸ் பண்றேன், கண்ணம்மா படம் ரிலீஸ் பண்றேன்னு கூப்பிட்டு போட்டு இங்க ஆக்களை காணையில. டேய், கருத்த கண்ணாடி போட்டுருக்கு, அப்ப கட்டாயம் உள்ள ஏசி இருக்கு, உள்ள போ. கதைச்சு கேக்குது. அட பாவிகளா, ஒரு ஆட்டோ சரி அனுப்பி ஏத்திருக்கலாம் தானே. இங்க எல்லாரும் ஏசி காத்து வாங்கி கொண்டு நான் அவ்வளவு தூரம் நடந்து வாரேன். என்ன மனுஷரப்பா இவங்க எல்லாம்.
அதுக்கு என்னப்பா, நடந்து வந்தா என்ன குறைஞ்சா போயிடும். அடுத்த படத்தில் நடிக்கணும்னா கொஞ்சம் உடம்ப குறைக்கத்தான் வேணும். கொஞ்சம் கூடுதலாக நடந்து தெரியும்.
வெளிநாட்டு கண்டோஸ் வேற. அது சரி, ரெண்டு வெளிநாட்டு ஃபேமஸ் இருக்கு தானே இங்க பிரபல்யங்கள். நானும் லண்டன் பிரபல்யங்கள் ஒருத்தருக்கும் கொடுக்குறேன்.
எல்லாத்தையும் இருக்கிறாளா?
அதே அதே அதே. எப்ப எங்கள் படம் ரிலீஸ் பண்ண போறீங்க?
அதை பற்றி தானப்பா யோசிச்சு கொண்டு இருக்கிறோம். சரி.
போன வருஷம் அக்டோபர் மாசம் விழுந்து விழுந்து ஒரு படம் எடுத்தீங்களே, ஞாபகம் இருக்கா?
அப்படியே அப்படி
அது வர யோசனை உங்களுக்கு. அந்த படத்தின் அப்டேட் ஏதாச்சும் தாரீங்களா? அதுக்கெல்லாம் உடம்ப குறை, உடம்ப குறை, சாக்லேட் சாப்பிடாதேன்னு கண்ணு வைக்கிறீங்க. படத்தின் அப்டேட் சொல்லுங்க.
ஓமடியப்பா, எடுத்து நாங்கள் தான். இப்போ என்னென்றால் படம் எடுக்கணும்னா இந்த சின்ன சாதாரண விஷயம். கொஞ்சம் நாள் செல்லும், போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை செய்ய வேணும், அது இது வந்து கணக்கே இருக்குது. சரி, அதெல்லாம் முடிஞ்சு வந்துட்டுது. அதை பற்றி தான் சிந்திக்கிறார்.
அதெல்லாம் பார்க்க எனக்கு கவலையா இருக்கு. என்ன நம்பி இருக்கிறீங்களே, இப்ப என்ன நம்பி இருக்கிறீங்களே, அது ஆனந்த கண்ணீர். இப்ப என்ன செய்வோம்? அடுத்த கட்டம் என்ன செய்வோம்?
இது கொஞ்சம் மனம் வச்சிருந்தால் நாளைக்கு கூட ரிலீஸ் பண்ணலாம்.
நாளைக்கு இன்றைக்கே தான். இன்றைக்கு கொஞ்சம் வந்தீங்கன்னா நாளை.
வாங்க, நானும் அடிக்கடி வாரேன். படம் ரிலீஸ், படம் ரிலீஸ்னு சொல்றீங்க. வீட்டுல வேற கேட்டுட்டு இருக்காங்களா இப்ப படம் ரிலீஸ் வந்து.
இந்த படத்தை இல்லை, நீங்க நடிக்கிற படம். இந்த வருஷம் 10 படத்தை ரிலீஸ் வச்சிருக்கீங்க, அந்த படத்தை ரிலீஸ்.
சரி, அதுல இந்த படத்தை தான் கேட்கறாங்க. கண்ணம்மா அக்டோபர்ல படம் ரிலீஸ், அக்டோபர்ல படம் எடுக்க துவங்கினது, ஜூலைல ரிலீஸ்ன்றாங்க. சரியா? இப்போ கொண்டு வந்து வச்சு நிக்கிறாங்க அடுத்தடுத்த மாசம் வந்து.
ஜனவரியில ரிலீஸ் சொல்லி, மே சொல்லி, ஜூன் சொல்லி, ஜூலைக்கு வந்து இப்ப
ஜனவரி. அதுக்கு அடுத்ததா இவர் எடிட்டர்ல பிள்ளைய சொல்றது, எடிட்டர் இவர்ல பிள்ளைய சொல்றது, டைரக்டர் அங்க இருந்து எங்களுக்கு கோல் அடிக்கிறது. அண்ணா நீங்க போறீங்க தானே, ஒருக்கா கேட்டுட்டு வாங்க, ஒருக்கா கேட்டுட்டு வாங்க, நாங்களும் வாரது, இவர்கிட்ட காவல் இருக்கிறது, என்ன வேணும் அண்ணா எல்லாம் படம் முடியுது அண்ணே, எல்லாம் முடியுது. அங்க மோட்டோ பைக் எடுத்து மினக்கிட்டு சுண்டுக்குழு மாறி நல்லூர் அடி மாறி, என்னடா செய்றீங்க?
தெரியுதான், எடிட்டரே இந்த இடத்துல இல்ல.
ஆனா ஒரு சந்தோஷமான நியூஸ், அடுத்த மாசம் படம் வருது, எல்லாரும் படத்தை பார்க்க போறோம். இதுதான் சந்தோஷம். அப்படி என்னண்டா, இங்கே இந்த ரெண்டு ரவுண்ட் முடிச்சாச்சு. இங்கே என்ன பக்கத்துல ஒரு ஆள் இருக்கிறார், லண்டன்ல இருந்து வேற வார சாக்லேட் எல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். ஆக்டர்ஸ் எல்லாம் முடியாது, சாக்லேட் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு ரிலாக்ஸா இருக்கிறோம். அப்படி என்னடா, இவர் என்னோட டிராவல் பண்ற மாதிரி சீன். ஆனா எத்தனை சீன் வெட்டினாங்களோ எத்தனை சீன் தூக்கினாங்கன்னு தெரியல. பாவம் பஞ்சாப் இல்லாம சிரிச்சுட்டு இருக்கிறார். படம் மேல இருக்கு விளையாட்டு.
உங்க திருமுகத்தை ஒரு முகமா காட்டுங்கோ.
படம் எப்ப வருமானே தெரியல. இதுல எத்தனை சில நான் வரப்போறேனே தெரியல. ஓகே, மீண்டும் சின்ன திரையில் பார்த்து நீங்கள் என்னை பெரிய திரையில் அறிமுகப்படுத்துகிறார்கள் கண்ணம்மா படத்தின் மூலம். பெரிய திரையில் பார்க்கலாம்.
எல்லாரும் தங்கட பக்கத்து ஆதங்கத்தை சொல்லி கொண்டிருக்கிறீங்க. இந்த கதையில முக்கியமா ஒருத்தவங்களை எடுத்து நடிக்க வச்சோம், அவங்களோட வீட்டையும் நடிக்க வச்சோம். அந்த மனுஷி பாவம். காட்டுங்க அவாவை. வணக்கத்தை போடுங்க.
வணக்கம், வணக்கம். இந்த நிலம் உங்களை இவ்வளவு பெரிதாகும், நான் சிவனேண்டு நானும் பேஷன்ஸும் இருமுங்கோ தும்முங்கோ மூச்செடுங்கோண்டு இருந்தேன். என்ன கொண்டு திடீரென்று வந்தாங்க வாகனத்துல. நானும் பேஷன்ஸ் ஆகுமென்று பார்த்து இருந்தா வந்து வீடு வளவு எல்லாம் எடுத்து போட்டாங்க. ஹாஸ்பிட்டல் அது இது எல்லாம் எடுத்து கடைசியா இருக்க இடம் இல்லாமல் சரி என்று செய்யற வேலை தானே இதுலயே முதல்ல போய் செய்வோம் என்றால் எங்க சரி வந்துட்டது வீட்டை எங்க வைக்கணும், படம் படம் வந்து ஓடி திரிஞ்சா வீட்டை இருக்க இடம் இல்லாமல் கடைசியா அதுவும் வாரதா இல்லை. எப்ப வருமென்று தான் நான் ஆர்வத்தோட இருக்கிறோம்.
படங்கள் எல்லாம் முடிஞ்ச நிலையில வருது. எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸாக வந்துட்டு இருக்கு படங்கள். எல்லாருடைய நடிப்பும் எக்கச்சக்கம். எல்லாரும் எதிர்பார்த்ததுக்கு மேலால செய்திருக்கிறீங்க. சரியான சரியான மகிழ்ச்சியாக கிடக்குது யோசிக்க. இவ்வளவு டேலண்டட் ஆட்கள் எங்கிட்ட இருக்கிறோம்ன்ற யோசிக்கவே எனக்கு புலகாங்கிதம் அடைகிறது. அது எல்லாம் இந்த படத்திலால நீங்க படம் வரும் எல்லாரும் பாருங்க, திரையில வந்து பாருங்க. அப்ப நாங்க சொல்றது இந்த உண்மை உங்களுக்கு விளங்கும். எங்கள்கிட்ட இப்படி கலைஞர்கள் இருக்கிறார்கள். சிசி நிந்திகா நடிப்பு என்ன, சபேசன் நடிப்பு என்ன, விமல்ராஜ் டாக்டர் நடிப்பு, டாக்டர் கலக்கி விட்டா. அப்ப ஏற்கனவே டாக்டர் தானே. ஓ, சிவனேசன் அடுத்தது. சிவனேசன் பதுங்கி பதுங்கி பால் குடிக்கிற மாதிரி இருந்துச்சு படத்தில்.
ஜீவன்.
காமெடி பார்க்கணும், ஜீவேசன் காமெடி தான் பார்க்கணும். ஓ, நாங்கள் எதிர்பார்க்கல, இப்படி இல்லாம எங்கள்கிட்ட இருக்கிறாங்கன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. வேற வேரோதயம், வேரோதயம் நடிப்பு என்னப்பா, ஒரு சின்ன சின்ன பாத்திரம் உண்டாலும் அதை கலக்கி விட்டு போடுவேன்.
ராகுல், ராகுல்.
கலக்கி போடும்போது அதை கலக்கிட்டும் போட்டேன். சரியான அந்த கேரக்டர்ஸுக்கு ஏற்ற ஆக்டர்ஸ் வந்து மாட்டி எங்கிட்ட மாட்டி பாரம்பரிய நடிகர்கள் சுவிஸ் ரகு, மற்றது கொலின் சங்கு, மற்றது வல்வெட்டித்துறையைச் சேர்ந்த பாஸ்கரன், எல்லாரையும் நாங்கள் இந்த படத்தில் அணி சேர்த்தது.
ஜெஸ்மின்.
படத்துக்கு மேலும் ஒரு கிரெடிட் எங்களுக்கு. படம் வந்து ஒரு லொக்கேஷன்ல எடுத்த படம். அதுவும் சும்மா சாதாரண இடம் இல்லை. பழைய காலத்து அரசர்கள், அந்த குடும்பங்கள் வந்து வைத்தியம் பார்த்த இடம். அந்த இடத்துல நாங்கள் போக நாங்கள் வந்து பௌத்திரமாக நடந்து கொண்டாங்க. மச்சம் சாப்பிட்றத தவிர்த்து கொண்ட நாங்கள். ஏன்னா அதுக்கு ஒரு அரசர்கள் வணங்கி இந்த கோயில் ஒன்று, வைரவ கோயில், வைரவ கோயில் என்ன?
அம்மன் கோயில்.
அம்மன் கோயில். அது இருந்தபடியாலே நாங்கள் அதுக்குள்ள மச்ச சாப்பாடுகள் எல்லாம் தவிர்த்து இரவு காலை இரவுண்டு பாரா 10 நாள் தொடர்ச்சியாக ஷூட் பண்ணாங்க. அதில் பெரிய கவலை என்னென்றால், நிந்திகாண்ட அம்மா வந்து நாங்கள் பாலெல்லாம் படம் செய்தாங்க. பாலெல்லாம் படத்துக்கு கதாநாயகி குரல் கொடுத்தவ நிந்திகா. அப்போ நான் அப்போ சொன்னான் வாக்கு அடுத்த படத்தில் நாங்கள் நடிக்க வைக்கணும். அப்போ அவரோட தாய் வந்து அந்த படத்தை பார்க்கணும்னு விரும்பி கொண்டு வந்த இந்த நடித்த படத்தை. ஆனால் திடீரென காலமாயிட்டான். ஆனால் அவன் ஆத்மாவும் எங்களை வாழ்த்தும் இந்த படத்தில் நம்புறோம். எல்லாரும் நாங்கள் எதிர்பார்க்கறது என்னன்னா, இந்த படம் திரைக்கு வந்து ஒரு பெரிய ஒரு கிரெடிட்டை கொடுக்கும். வார மாதம் ரிலீஸ் பண்ணுவோம். வார மாதம்னு சொல்லி போட்டேன். பக்கத்தில் இருக்கிறவன் ஒன் ஒன் மனமிச்சா தானே படம் வரும், வெளியில வேறு என்ன போகிறான்னு தெரியாது, பார்ப்போமா.
அங்கே வேற மைண்ட் வாய்ஸாக வைக்கிறார்.
கடைசியா இல்லாம நிற்கும். ஒவ்வொரு முறையும் கொடுத்தா கடைசியா இல்லாம பழி வரும். இல்லாம வந்து அழே இல்லை.